எல்லாருக்கும் hi. So welcome to our Ammu Positivity channel. So இந்த சேனல் பார்க்குற எல்லாருக்குமே இன்றைக்கி டே உங்களுக்கு ப்ளசண்ட்டாக சூப்பராக இருக்கணும். ஸோ எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து வீடியோ ஏன் கண்டினியூவாக போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பழைய வீடியோஸ்லாம் போய் கமெண்ட் பண்ணுறீங்க. இனிமேல் கண்டினியூவாக தாங்க வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் என்ன மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா, அன்ன அன்னைக்கு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து நான் அப்படி பண்ண மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு செட் ஆஃப் வீடியோஸ் எடுத்து வச்சுட்டேன். ஸோ ஒரு நாலஞ்சு நாளைக்கு தேவையானதை முன்னுக்கூட்டியே எடுத்து வச்சுட்டதுனால அடுத்தடுத்த நாள் எடுத்து எடிட் பண்ணுறதுக்கும் எனக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ டைமும் சேவ் ஆகுது. அதே நேரத்தில் கண்டினியூஸாக எல்லா நாளும் வீடியோவும் வரும். ஸோ இனிமேல் வந்து கேப் வந்து பார்த்தீங்கன்னா விழுகாது. ஸோ இந்த வீடியோ முக்கியமாக நான் எதுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட லைஃப்பில் வந்து நான் வந்து முக்கியமாக சில விஷயத்த, ஒரு அஞ்சு முக்கியமான விஷயத்த நான் வந்து பண்ணேன். ஸோ அந்த ஃபைவ் அந்த அஞ்சு விஷயத்த பண்ணதுனால தான் சீரியஸாகவே நான் சொல்கிறேன், எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த அஞ்சு விஷயம் பண்ணலன்னா உங்களால் சேவ் பண்ண முடியாது. அதில் எந்த டவுட்டுமே இல்லை. இந்த அஞ்சு விஷயத்த நீங்கள் எவ்வளோ கம்மியாக நீங்கள் சேலரி வாங்கும்போது நீங்கள் பண்ணாலும் நீங்கள் தாராளமாக உங்களால் மணி சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த அஞ்சு மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம குழந்தைங்களை படிப்புக்கு சேர்க்கும் போது நம்ம கடன் வாங்கணும், நமக்கு ஏதாவது மெடிக்கல் எமர்ஜென்சின்னு வரும்போது நம்ம கடன் வாங்குவோம், கல்யாணத்துக்கு கடன் வாங்குவோம், இல்லை குழந்தையோட பேஷனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது கடன் வாங்குவோம், இல்லை நமக்கே ஒரு தேவையாக இருந்தாலும் கடன் வாங்குவோம், கடன் அடைப்போம், அதுக்கு வட்டி கட்டுவோம், வட்டி கட்டுறதுக்காக உழைப்போம், அப்படியே போயிடும். சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன், பத்து வருஷம் என்ன சொல்றது, பத்து வருஷம் கழிச்சு கூட அடகுறத நகையை மீட்ட முடியலன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஏன்னா அவங்களுக்கு சரியான முறையில குடும்பம் நடத்த தெரியலை அப்படிதான் அர்த்தம். எல்லாருமே லைஃப்ல வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க. நானும் லைஃப்ல வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணி தான் நான் கற்றுக்கிட்டேன். க ஆனால் கற்றுக்கும் போது என்ன ஆகணும்னா அந்த இடத்துல நம்ம ஷார்ப் ஆயிடணும். அதுக்கப்புறம் அந்த தப்பை என்ன பண்ணக்கூடாது, நம்ம பண்ணக்கூடாது. ஸோ என்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணோம் அதை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணணும். அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம லைஃப் ஷார்ப்பாக போயிட்டே இருக்கும். யாருக்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமௌண்ட் வந்து கடனாகவே நம்ம வாங்க மாட்டோம். ஸோ அதுக்கு நான் ஃபாலோ பண்ண அஞ்சே அஞ்சு முக்கியமான விஷயம். ஆனால் அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்படி பண்ணாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம லைஃப்பில் நம்ம வின் பண்ணிடலாம். பசங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நம்ம செய்யலாம். ஸோ இது வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட் நான் எடுக்கலை. அவங்க பேர் வந்து ரேவதி, ரேவதி நாயரா ரேவதின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க சொல்லியிருந்தாங்க, உங்களோட லைஃப்பில் நீங்கள் எப்போ வந்து சேவ் பண்ணணும்னு நினச்சிங்க? நானும் மேரேஜ் ஆகிட்டு ஆனால் இன்னும் நான் சேவ் பண்ணுற தாட் வந்து அதிகமாக வரமாட்டேங்குதுன்னு கேட்டாங்க. ஸோ நான் எப்போ தெரியுமா வந்து சேவ் பண்ணணும்னு நினச்சேன், நான் கடனில் இருக்கும்போது தான் சேவ் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு முக்கியமாக ஒரு ஸ்பார்க் வந்தது, எனக்கு வந்து என் லைஃப்பில் வந்து நம்மளும் இப்படி இருக்கணும்னு சொல்லி நான் வந்தது காரணம் வந்து ஒரு அக்கா தான். ஸோ என்னோட ஊரில் வந்து, என்னோட ஊர் வந்து கிராமம் தான். ஸோ எங்கள் ஊரில் வந்து எங்களுக்கு எதிர்த்த வீட்டில் ஒரு அக்கா இருப்பாங்க, அவங்க பேர் சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த வீடியோ எடுக்கும் போது கூட நான் அவங்கக்கிட்ட கேட்கல, மே நேம் சொல்லலாமான்னு கேட்கல. ஸோ அவங்க தான், அவங்க நேம் வந்து பூமாலை, சரியா? அவங்க வீடியோ பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு தெரியல, அவங்க நேம் வெறும் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க வந்து எனக்கு எப்படி சொல்கிறது, அண்ணி தான். அவங்களோட அண் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு அண்ணன் முறை, கொஞ்சம் சொ சொந்தக்காரங்க, ரொம்ப நெருங்கின சொந்தம்னு கிடையாது, ஆனால் சொந்தக்காரங்க, சரிங்களா? அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருந்தாங்க. என்கிட்ட நல்லா பேசுவாங்க, நிறையா அட்வைசஸும் எனக்கு பண்ணுவாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் யாருக்கிட்ட இருந்தனாலும் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லுவோம் இல்லையா? நான் அவங்கக்கிட்ட இருந்தா எடுத்துக்கிட்டேன். அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பெரிய லெவல் சேலரி கிடையாது, ஆனாலும் அந்த சேலரியில் வீட்டுக்கு வாங்குற பலசரக்குலேருந்து எப்படி அவங்க கடன் வாங்காமல், அவங்களுக்கு ஒரு ஒரு பாப்பா இருக்கா, எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வராங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டிருக்கேன், அவங்களும் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்ககிட்ட இருந்து நான் பார்த்து கற்றுக்கிட்டது நிறைய விஷயம். நான் வந்து அவங்க வீட்டில், நான் அடிக்கடி அவங்க வீட்டில் தான் இருப்பேன். அப்போது அவங்கக்கிட்ட நான் பார்க்கும்போது பரவாயில்ல, இந்த அக்கா இப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, இதுலேயும் அவங்க எப்படி மிச்சம் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அது வந்து எனக்கு இன்ஸ்பயர் ஆன ஒரு விஷயம்னா அவங்க பூமாலாக்கா தான். அது நான் அவங்ககிட்டயும் சொல்லியிருக்கிறேன், இந்த விஷயம்லாம் நான் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ நான் கடனில் தான் இருந்தேன். ஸோ ஆனால் அப்போவே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னோட வீட்லேயும் கிச்சனில் இந்தந்த பொருள் இவ்வளோ இவ்வளோ தான் வாங்கணும், இது தீர்ந்து போனதுக்கப்புறம் தான் இன்னொரு பொருள். ஏன்னா ஒரு பொருள் தீராமல், ஈவன் ஒரு ஜீரக பாக்கெட் எங்கள் வீட்டில் வந்து அதில் கொஞ்சம் இருந்தாலும் அதை கூட தூக்கி வந்து தூர போடக்கூடாது. கரெக்டாக அதே மாதிரி அதை தீர்றதுக்கு முன்னாடி நான் அதை வாங்கவும் மாட்டேன். கரெக்டாக வாங்கிட்டு அது வந்து கெட்டு போயோ இல்லை தூசி பிடிச்சி போயோ அதை தூக்கி போட்டு புதுசு மாற்றுறது வாங்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கற்றுக்கிறது, ஸோ எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம், இதெல்லாமே நான் அவங்க சில விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அப்போ தான் என்னோட இந்த சேவிங்ஸ் பண்ணணும், ஃபஸ்ட்டு சிக்கனம் பண்ணணும். வீட்டை சிக்கனம் பண்ணாலே நம்ம சேவிங்ஸ்குள்ளே போயிடலாம். அப்போ தான் நான் ஸ்டார்ட் ஆச்சு சிஸ்டர், சரிங்களா? நீங்கள் கேட்ட கமெண்ட்டுக்கு தான் ரீப்ளே பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஃபாலோ பண்ண அஞ்சு விஷயத்த நான் டக்குன்னு சொல்லிடுறேன். ஸோ முதல் விஷயம் நான் ஃபாலோ பண்ணது, என்னோட சேல்ரி வந்து நான் சம்பாதிச்சாலும் சரி, என் ஹஸ்பண்ட் சேல்ரி வாங்கினாலும் வீட்டு ரெண்ட்டை வந்து பெரிய அளவில் நான் இன்க்ரீஸ் பண்ணல. முதல் விஷயம், சரிங்களா? இது நீங்கள் வீட்டு ரெண்ட்டுன்னு எடுத்துக்கலாம், இல்லை வந்து ரெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஒரு பைக் புதுசு மாற்றுறது, இல்லை கார் புதுசு மாற்றுறது, இல்லை புதுசாக கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தேவையில்லாமல் காசை கொண்டு போய் நான் போடலை. முதல் விஷயம் நான் அதை வந்து சரி பண்ணேன். ரெண்டாவது விஷயம் வந்து வீட்டில் செலவு பண்ணுற தேவைகள் என்னென்ன இருக்குது. சமையலுக்கு இவ்வளோதான் செலவு பண்ணணும், நான்வெஜ் கூட இவ்வளோதான் எடுக்கணும், வாரத்தில் இவ் இதுதான் எடுக்கணும், இந்த அமௌண்ட்டுக்கு நம்ம என்ன பிள்ளைங்களுக்கு நல்லா பண்ணி கொடுக்க முடியும், ஹஸ்பண்டுக்கு நல்லா பண்ணி கொடுக்க முடியும், அந்த விஷயத்த நான் வந்து ரெண்டாவதாக சேஞ்ச் பண்ணேன். அதாவது வீட்டுக்கு செலவாகிற பணம், அதே மாதிரி வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு முக்கியமாக நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி வெளியிலேருந்து அதிகமாக சாப்பாடு வாங்கக்கூடாது. வெளியிலேருந்து நம்ம தேவையில்லாமல் வாங்குறது குழந்தைங்களுக்கும் சரி, ஸ்நாக்ஸ் முதல் கொண்டு பட்ஜெட்டு தான்.
இது இது இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு சாப்பாட்டுக்கும் செலவுக்கும் எல்லாமே பட்ஜெட் போட்டு நான் கொண்டு வந்ததுனால தான் என்னால் சேவ் பண்ண முடிஞ்சுச்சு. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அன்வான்டா தேவையே இல்லாமல் லோன் போட்டு லோன் போட்டு ஏதாவது ஒரு விஷயத்த வாங்குறது. நகையா இருக்கட்டும், நான் லோன் போட்டு வாங்க மாட்டேன். லோனை போட்டு அந்த பணத்தை எடுத்து டக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்றது, அந்த மாதிரி பண்ண மாட்டேன். இன்னொன்று, கிரெடிட் கார்டு நான் வாங்க மாட்டேன். லோனோ கிரெடிட் கார்டோ, ஆக்சுவலாக என்னோட வீட்டுக்காரோட சேலரிக்கு கிரெடிட் கார்டு நிறையா வாங்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனாலும் நான் வாங்க மாட்டேன். ஏன்னா கிரெடிட் கார்டு நம்ம ஏன் கடன் வாங்கணும், நம்ம ஏன் அதை கட்டணும், நம்ம ஏன் லோன் வாங்கணும், நம்ம ஏன் கட்டணும்? அதனால மூணாவது ஒரு விஷயத்த நான் பண்ண மாட்டேன். ஏன்னா நமக்கு இன்னைக்கு சேலரி வருது, நாலு மாசம் கழிச்சு வருமா, ஏன்னா ஒரு மாசம் நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குமா, இது எல்லாத்தையும் நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். நாலாவதா ஒரு விஷயம் நான் பண்றது வந்து ஸ்பிரிச்சுவலா நமக்கு வந்து எப்பயுமே வந்து வீட்டில் பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கணும். பாசிட்டிவிட்டி அப்படின்னா என்ன சொல்றது, தேவையில்லாம அதிகமாக கத்துறதோ, வீட்டில் அழுகவே கூடாது. முக்கியமாக பெண்கள் வந்து வீட்டில் முணங்குறது, இல்லை ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் சண்டை அப்படின்னா வீட்டுக்குள்ள வந்து மோஸ்ட்லி நம்ம ஏதாவது டம்மு டும்முன்னு போட்டு உடைப்போம், ஏதாவது கத்தி பேசுவோம், அந்த மாதிரி பண்றது அந்த மாதிரி பண்றதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி எனக்கு கோவம் வரும். கோவம் வரும்போது கூட இப்பெல்லாம் என்ன பண்றதுன்னா, நான் சுக்கா போயிட்டு என்ன விஷயம் சொல்லணுமோ சொல்லிட்டு இன்னொரு தடவை இப்படி பண்ணாத, பண்ணா என்ன பண்ணுவேன் முதல்ல கொண்டு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், பேசாம அமைதியா இருந்துருவேன், அழுகவே மாட்டேன். ஏன்னா எதுக்கு அழுகணும், அழுகவே மாட்டேன். அதே மாதிரி மோஸ்ட்லி வந்து வீட்டில் எப்பவுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீடை ஃபுல்லாக சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி வீட்டில் சாம்பிராணி இந்த மாதிரி காமிச்சு ஸ்பிரிச்சுவலாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டே இருக்கணும். சப்போஸ் கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு கண்டிப்பாக இயற்கை மேலே நம்பிக்கை இருக்கும், இல்லை உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஸோ வீட்டை சுத்தமாக வச்சிருங்க, வீட்டை எப்பவுமே பாசிட்டிவாக வச்சிருங்க. அதிகமாக கத்துறதோ அழுகிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணீங்கனாலே நமக்கு ஒரு மைனஸ் தான், நெகட்டிவ் தான், பணம் சேராது, பணம் வந்து விரயமாகிட்டே இருக்கும், இல்லை பணம் சம்பாதிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஆகும். சரிங்களா? அஞ்சாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணுறது. இன்கம் ஆக்சுவலாக நான் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாரு, சம்பாதிக்கிறாரு. ஆனால் நான் வந்து வீட்டில் சும்மா இருக்கிறேன் அப்படின்னா தாராளமாக என்னால் இருக்க முடியும். ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன். ஆக்சுவலாக நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஸோ இப்போயும் நான் வந்து பார்ட் டைம் ஜாப்பாக திரும்பவும் கூட அந்த ஜாபை நான் கண்டினியூ பண்ணலாம். ஆனால் நிறைய பண்ண முடியாது, புரியுதுங்களா? ஏன்னா யூடியூப்ல நான் வந்து பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ யூடியூப்ல நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் வந்து வீட்டிலேயே ஹோம்மேட் ஷாம்பு சோப்ஸ் எல்லாம் செஞ்சு சேல் பண்ணிகிட்ருக்கேன், அதுவும் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்போது திரும்பவும் வந்து பார்ட் டைமாக ஜாப் வந்து வீட்டில் இருந்தே பண்ணலாம். ஆனால் நமக்கு அதுக்கு முழு நேர நேரம் இருக்கணும். இதுவே போதும், இதையே நம்ம ஒழுங்காக மெயின்டைன் பண்ணால் போதும். ஏன்னா என்ன பசங்களுக்கு வந்து ஹாஃப் டே தான் ஸ்கூலு, ஃபுல் டே கிடையாது. சப்போஸ் ஃபுல் டே ஸ்கூல் இருந்துச்சுன்னா நம்ம கூட அந்த ஹாஃப் டே ஜாப் வந்து திரும்பவும் நம்ம பண்ணலாம், அதுலேருந்து ஒரு இன்கம் வரும். ஸோ ஹஸ்பண்டோட சேலரி மட்டுமே போதும், அதில் நம்ம வீட்டிலே இருந்து நம்ம சும்மா பசங்களை பார்த்துட்டே இருக்கலாம்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. நம்ம எப்படி ஏர்ன் பண்ணணும், நம்ம ஏர்ன் பண்ணால் அது அடிஷ்னல் அமௌண்ட்டு தானே, அந்த அமௌண்ட்டை சேர்த்து வச்சாலும் நம்ம லட்சக்கணக்கில் என்ன பண்ணலாம், நம்மளால சேவ் பண்ண முடியும். அந்த காசை நீங்கள் சீட்டு போடலாம், சின்ன அமௌண்ட்டாக இருந்தால், பெரிய அமௌண்ட்டாக இருந்தால் இப்போ எவ்வளவோ இருக்குது. பேங்க்லலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா எவ்வளவோ ஸ்கீம் சொல்கிறாங்க.
ஆர்டியை விட பயங்கரமான இன்கம் கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாம் எவ்வளவோ இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த அஞ்சு விஷயம் தான் நான் பண்ணேன். எடுத்த உடனே இந்த அஞ்சும் பண்ணிட்டேன்னா ஆஹா என்னால் பண்ண முடியல. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா தான் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். செலவுகள், சாப்பாடு செலவை குறைக்கிறது, அனாவசிய செலவை குறைக்கிறது, லோனு கிரெடிட் கார்டு கடனெல்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் லோனும் வேண்டாம் கிரெடிட் கார்டு வேண்டாம் எதுவும் வேண்டாம்னு நான் ஸ்டாப் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக ரீதியாக நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளமாக அதை ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டில் தொடர்ச்சியாக பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, ஸோ அந்த மாதிரி பண்ணேன். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த அஞ்சு விஷயம் இப்படி ஒன்று ஒன்றா தான் நான் பண்ணேன். ஸோ நீங்களும் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு விஷயமா வீட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு விஷயமா ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் நல்ல சேஞ்சஸ் பார்ப்பீங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் நினச்சா மட்டும்தான் அந்த வீடு வந்து நல்லாயிருக்கும். முக்கியமாக ஒரு அட்வைஸாக சொல்லணும்னா யாரையுமே நம்ம லைஃப்பில் வந்து வந்து அனாவசியமாக பேசக்கூடாது. நான் வந்து என் பிள்ளைங்களுக்கு வந்து எதை சேர்த்து வச்சுட்டு போகிறேன் அப்படின்னா பணமோ வீடு இதெல்லாம் நம்ம உங்களுக்கு பண்ணுற ஹெல்ப்பு, உதவி. நீ வச்சு வாழ்ந்துக்கோ, இல்லை உனக்கு கஷ்டம்னா அதை விற்று நீ யூஸ் பண்ணிக்கோ, இல்லை அந்த பணத்தை வச்சு நீ படிச்சுக்கோ, இதுதான் நீங்கள் பண்ண முடியுமே தவிர அவங்க வாழ்க்கையில் நல்லா வாழணும், அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும், இல்லை பசங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், இல்லை அவங்க மனசு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்களுக்கு லைஃப்பில் அவங்களுக்கு கடவுள் எல்லாம் நல்லது கொடுக்கணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து பணத்தை சேமிக்கிறத விட முக்கியமாக நம்ம பண்ணுற விஷயங்களை அவங்களுக்கு கொடுத்துட்டு போகக்கூடாது. நல்ல விஷயத்த பண்ணி கொடுத்துட்டு போகலாம். வீக்லி ஒன்ஸ் வந்து நான் வந்து ஃபுட்டெல்லாம் நான் வாங்கி கொடுப்பேன். ஐநூறுரூபா இருந்தாலும் ஐநூறுரூபாய்க்கு நான் ஃபுட் வாங்கி கொடுப்பேன். அதை நான் ரொட்டீனாக பண்ணுறேன். இல்லை என்கிட்ட நூறுரூபா தான் இருக்குன்னா நூறுரூபாய்க்கு நான் அன்றைக்கி ஃபுட் வாங்கி கொடுப்பேன். அதை நான் எடுத்து வீடியோ போடணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி அதுதான் நம்ம பசங்களுக்கு கொடுத்துட்டு போகிற ஒரு சொத்து அப்படின்னு நீங்கள் நினைங்க. அப்போ மட்டும்தான் நம்ம பசங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நினைக்கும். அடுத்தவங்களை பற்றி அவதூறாக பேசுகிறதோ இல்லை வந்து ஒருத்தவங்களை பிடிக்காதுங்கிறதுனால அவங்கள வந்து டோட்டலாக டேமேஜ் பண்ணி அசிங்கமான வார்த்தையில் மனசு சங்கடப்படுற மாதிரி பேசுறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்களே உங்களுக்கு வச்சுக்கிற ஒரு ஆப்பு தான். சிம்பிளாக சொல்லணும்னா அடுத்தவங்களை பற்றி புரணி பேசுறது, அடுத்தவங்களை வந்து இல்லாததெல்லாம் பேசுறது, அடுத்தவங்களை வந்து மனசை கஷ்டப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணிட்டு பேசிட்டு நீங்கள் ஜாலியாக எழுந்துச்சு வந்துடுவீங்க. ஆனால் அது யாரை பாதிக்கும்னா உங்களையும் பாதிக்கும், உங்கள் குழந்தைங்களையும் பாதிக்கும். இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. நான் இது வந்து எல்லார் லைஃப்லையும் பார்த்துட்டேன். யாருக்கும் பாவம் பண்ணக்கூடாது, யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேச பேச தானே செய்கிறோம். இது வந்து கடவுள் வந்து பார்க்க போறாரா அப்படின்னா எல்லாமே கணக்கு தான், புரியுதுங்களா? ஸோ அதனால சுத்தமான மனசு இருந்தால் உங்களுக்கு லைஃப்ல கண்டிப்பாக நல்லது நடக்கும். கஷ்டம் வரும், கஷ்டம் போயிடும், நல்லது நிச்சயமா நடக்கும். நமக்கு நல்லதே நடக்கலை நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களை மாற்றிக்கணும்னு அர்த்தம். ஸோ இதுதான் ஒரு பெஸ்ட்டு விஷயம், சரிங்களா? ஸோ கோவத்தை ஃபஸ்ட்டு படாதீங்க. நானும் ஒரு காலத்தில் வந்து கோவம்லாம் நிறைய வரும். ஆனால் எனக்கு வந்து அனாவசிய கோவம் வராது, புரியுதுங்களா? நம்மளை யாராவது தேவையில்லாமல் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கோவப்படுவேன். ஆனால் எனக்கு வந்து அவங்கள போயிட்டு அனாவசியமாக பேசுகிறதோ, நம்மளை பேசிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசுகிறதோ, அவங்கள அசிங்கமான வார்த்தைகளில் பேசுகிறதோ, இல்லைன்னா அவங்கள அடுத்தவங்கள பற்றி அடுத்தவங்ககிட்ட போயிட்டு அவங்கள பற்றி குறை பேசுகிறதோ, இந்த ஒரு பழக்கம் இல்லை. இது வந்து நான் இன்னைக்கு நான் சொல்லுவேன், எனக்கு நிஜமாவே இது ஒரு நல்ல குவாலிட்டி. ஏன்னா என்னோட கேரக்டர்னா இது ஒரு நல்ல குவாலிட்டி அப்படின்னு நான் சொல்லுவேன், புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் லைஃப்பில் நெகட்டிவ் எல்லாம் தள்ளி வைக்கணும்னா இந்த மாதிரி அடுத்தவங்களை பற்றி நினச்சிட்டு அடுத்தவங்களை பற்றியே பேசிட்டு வேணாம். உங்களை பற்றி மட்டும் நீங்கள் சிந்திங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஓகே, ஸோ நாளைக்கு வந்து நான் அடுத்த ஒரு பதிவு உங்களுக்காக கொடுக்குறேன். ஸோ மோஸ்ட்லி என்னோடய ஜுவல்லரி ஆட் ஜுவல்லரி வீடியோஸ் போடலான்னு இருக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.